அவளுடைய உடல் அமைப்பு எப்படியானால் குறும்பைராஜன் பெற்ற மகள் கொலமகளாம் குறும்பை பெண்ணாள்.
எப்படி எப்படி குறும்பை பெண்ணாள்.
அவளுடைய உடல் அமைப்பே ஒரு தனி அமைப்பு. அப்படி பெண்களுக்கு உடல் அமைப்பு அமையாது.
ஆமண்ணே. ஆமையா.
அப்படின்னா என்ன அமைப்புல இருக்கு?
எப்படி இருக்கிறாள்?
உச்சியில இருந்து உள்ளங்கால் வர அவளை வர்ணிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
ஆமண்ணே.
ஆயிரம் நாவுகளை படைத்த அந்த ஆதிசேடனால் கூட அவ அழக வர்ணிக்க முடியாது.
முடியாதையா.
ஐயா, அவ்வளவு அழகாக இருக்கிறாள்.
இருக்கிறாள்.
அவளுடைய உடல் அமைப்பு எப்படின்னா, என்ன கார்மேகம் சூழ்ந்தது போல் கட்டி மகள் குறும்பை பெண் அம்மா கார்மேகம் சூழ்ந்தது அந்த கன்னியோட தலையழ மூன்றாம் பீரை செயலிலே மொய்குழலால் நெற்றிகள் எம்மா செல்ல மகள் குறும்பை பெண் அவளுக்கு நாலாம் போரை செயலில நாடியோட தன்னழ சேரனோட வில்லை போல சேரு ரெண்டும் புருவங்கள் எம்மா வேப்பலை செயலில கீழ்புருவம் ரெண்டழ எழுத்தாணி மூக்கள சேலத்து மாங்கனி போல் அவளுக்கு சேரு ரெண்டும் கன்னங்களா கோவை நல்ல கனிகள் போல் அவளுக்கு கொம்பனையால் உதடழ பதைக்கங்கட்டி கொறுத்தது பக்கம் பதினாறு பல் முல்லை அரும்பு போல அவளுக்கு முன்வரிச பல்லழ பிச்சி நல்ல அரும்பு போல அவளுக்கு பின்வரிச பல்லழக அம்மா கமுகங்கொலை சாய்ந்தது போல் கமுகங்கொலை சாய்ந்தது அந்த காரிழையாள் கழுத்தழக அவளுக்கு இந்துராணி மார்வழ கட்டிலுக்கால் கடைந்தது கையினோட தன்னழ ஆலலை செயலில் அடிவயறு தன்னழ.
எப்படி எப்படி